தேவ நற்கருணையில் நடந்த புதுமையைக் கண்டு புறமதத்தவனான ஒரு பிரபு மனந்திரும்பின புதுமை. சாக்சனி தேசத்தில் அக்காயானியான விட்டிகின் என்னும் பிரபு ரோமாபுரி ராயனோடு சண்டை செய்தபோது ராயன் வெற்றி பெற்றதால் அவன் சமாதானமாய்ப் போனான். ராயன் பாளையம் நீங்கி போவதற்கு முன் 40 நாள் ஒரு சந்தியின் கடைசியில் வருகிற பெரிய வியாழக்கிழமை, பெரிய வெள்ளிக்கிழமை, பெரிய சனிக்கிழமை அங்கே மகா ஆடம்பரத்தோடு கொண்டாடினான் சாக்சன் பிரபு. ரோமபுரி ராயனும் மற்ற கிறிஸ்தவர்களும் அந்த திருநாளில் செய்த காரியங்களை பார்ப்பதற்காக மாறுவேடம் பூண்டு பரதேசி போல ராயனின் பாளையத்துக்கு போனான். திருநாள் முடியுமட்டும் அவன் அங்கே இருந்து திருநாளில் செய்கிற சடங்குகளை எல்லாம் நன்றாய் பார்த்தான். அங்கே ஒருவன் அவனுடைய முகத்தை உற்று பார்த்து விட்டிகின் என்று அறிந்து ராயனிடத்தில் சொன்னான். இதை விட்டிகின் அறிந்து தானே வலிய ராயனுடைய கூடாரத்துக்குள்ளே போனான். ராயன் இவனை கண்டு வரவேற்று, நீர் இங்கே வர விரும்பினால் மகிமையோடு வராமல் இந்த நீச வேஷத்தோடு வருவதேன் என்று வினவினான். இதற்கு விட்டிகின், இந்த திருநாளிலே நீங்கள் செய்வது என்னவென்று பார்க்கவே மாறு வேடத்துடன் வந்தேன் என்றான். ராயன், என்ன பார்த்தீர்கள் என்று கேட்டதற்கு அவன், நான் பார்த்த காரியங்களுள் ஆச்சரியமான 2 காரியங்கள். முதலாவதாக, வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் துக்கமாயிருந்து சனிக்கிழமை சந்தோஷமாயிருந்தீர். இரண்டாவதாக, குருவானவர் உமக்கும் சேவகர்களுக்கும் தேவ நற்கருணை கொடுக்கிற போது குருவின் கையில் நல்ல குழந்தையை கண்டதுமல்லாமல் தேவரீரும் சேவகரும் நன்மை வாங்கின போது அந்த குழந்தை உம்முடைய வாயிலும் சில சேவகர்கள் வாயிலும் சந்தோஷமாய் போனதையும் சில சேவகர்கள் வாயில் கஸ்தியோடு கட்டாயம் போல போவதையும் கண்டேன். ஆனால் அந்த குழந்தை யாரென்று நான் அறியேன். தேவரீர் துக்கமாயிருந்ததற்கு காரணம் இன்னதென்றும் அறியேன் என்றான். ராயன் இச்செய்தியெல்லாம் ஆச்சரியத்தோடு கேட்ட பிறகு, வியாழன் வெள்ளி 2 நாளும் நம்முடைய கர்த்தர் இயேசுநாதருடைய திரு மரணத்தின் சடங்குகளை செய்ததினால் அவர் திருமரணத்தின் பேரில் நாம் வைத்த இரக்கத்தின் காரணமாக 2 நாளும் மன வருத்தமாயிருந்தோம். பிறகு ஆண்டவர் உயிர்த்தெழுந்தருளின சடங்கு செய்ததினால் அன்றைக்கு நாங்கள் சந்தோஷமாயிருந்தோம் என்று சொன்னான்.
பிறகு ராயன் தேவ நற்கருணையின் இரகசியத்தையும் சொல்லி, திவ்ய நற்கருணையில் இருக்கும் இயேசுநாதரை நான் காணாதிருக்கையில் அவரை நீர் கண்டதினால் முன்போல் இராமல் ஏதாவது செய்ய வேண்டியதாயிருக்கிறது. சில சேவகர்கள் பாவத்தோடு தேவ நற்கருணை வாங்கியதால் அதிலிருந்த இயேசுநாதர் அவர்கள் வாயிலே கட்டாயமாய் போவதை கண்டீர் என்று சொன்னான். அந்த பிரபு இதையெல்லாம் கேட்ட பிறகு கிறிஸ்தவ மதத்தில் சேர அவனுக்கு ஆசை வந்தது. உடனே உபதேசம் கேட்டு மேற்று ராணியரான புனித எரிபேர்த் என்பவர் கையினால் ஞானஸ்நானம் பெற்றான். அவனுக்கு ராயனே ஞான தகப்பனாயிருந்தான். அன்பான இறைமக்களே, அந்த ரோமாபுரி ராயன் இயேசுநாதர் பேரில் வைத்த இரக்கத்தினால் பெரிய வியாழக்கிழமையும் பெரிய வெள்ளிக்கிழமையில் மன வருத்தமாயிருந்தாரென்று கேட்டீர்கள். வெள்ளிக்கிழமை தோறும் கர்த்தர் நமக்காக அனுபவித்த துன்பங்களை சிந்தனை செய்து அவர் பேரில் உங்களுக்கு இரக்க உணர்ச்சி ஏற்பட செய்வது புண்ணிய முயற்சியாகும். சேவகர்கள் தேவ நற்கருணை வாங்கும்போது இயேசுநாதர் சில சேவகர்களிடம் சந்தோஷமாய் எழுந்தருளினார், சில சேவகர்களிடம் துக்கத்தோடு எழுந்தருளினார். கர்த்தர் உங்களிடத்தில் சந்தோஷமாய் எழுந்தருளத்தக்கதாக நீங்கள் அருளுயிரோடு இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் தேவ நற்கருணை உங்களுக்கு நன்மையாய் இருக்கும். சாவான பாவத்தோடு நன்மை வாங்குபவர்களுக்கு அந்த தேவ நற்கருணை தானே ஆக்கினைக்கு காரணமாயிருக்கும்.